படைத்தல், காத்தல், அழித்தல் எல்லாம் அவங்க செயல். அவங்களோட இன்னொரு அவதாரம் எடுத்து தான் அதை கொடுத்துட்டு ஒவ்வொருத்தரும் ஒரு இதை செய்கிறாங்க அப்படின்னா அதோட அது எனக்கு புரியலைங்க ஐயா. அதாவது அவங்களே படைக்கிறாங்க, காக்குறாங்க, அழிக்கிறாங்க அப்படின்னா ஏன் அதில் நம்ம என்ன பண்ணணும்? எதை யாரை இது பண்ணணும்? படைக்கிறவங்க படைச்சவங்களையா, நம்மளை படைச்ச பிரம்மாவையா, இல்லை நம்ம காக்கிற பெருமாளையா, இல்லை நம்மளை அப்படி அந்த மாதிரி ஒரு இது நம்ம சிவனே போதும்னு இருந்தோனாலும் இது இல்லைன்னா அது இல்லை, அது இல்லைன்னா இது இல்லை, நீ சிவத்துக்கிட்ட போனதுனால தான் உனக்கு இப்படி ஒரு கஷ்டம், நீ வந்து சிவன் கோயிலுக்கே போனதுனால தான் அப்படியெல்லாம் சொல்கிறாங்களே, அதெல்லாம் எப்படிங்க ஐயா?
அதெல்லாம் சொல்கிறவங்க யாருன்னு கேட்டால், தேனுன்றத ருசிக்காதவன் அவனுக்கு ஆரம்பத்துலேருந்து கடைசி வரலும் தேனுடைய ருசி தெரியாது. ஐயோ பாவம், அதனுடைய சுவை தெரியாது அவனுக்கு. அவன் என்னன்னு சொல்லுவான் அந்த சுவையை? தேன் எப்படி இருக்குன்னு கேட்டால் என்ன தெரியும் அவனுக்கு? அதை சாப்பிட்ட உன்னை வியாக்கியானம் பேசுறதுக்கு அதை சாப்பிட்டவன் தான் சொல்லணும். தேனை பற்றி ருசியாக இருக்குதுன்னு சொல்கிறது யார் சொல்லுவாங்க?
சாப்பிட்டவங்க.
அதை சுவைச்சவங்க சொல்லுவாங்க. சுவைக்காதவங்க சொல்ல முடியாது. நல்லா கேட்டுங்க, சிவத்தை கும்பிட்ட சிவனடியாராக இருக்கின்ற திருநீரு ருத்ராட்சம் தரித்த அடியார்கள் இந்த சொல்ல சொன்னாங்களா சிவத்தை கும்பிட்டா கஷ்டம் வரன்னுட்டு?
இல்லைங்க ஐயா.
அப்ப அவங்க சொல்ல விட்டுடுங்கம்மா. இத்தனை வருஷம் உணராத சுகத்தை நீ உணர்ந்திருக்கிற சிவத்தாண்டன்னும் போது அந்த பேரானந்தத்தினுடைய வெளிப்பாடை யாரும் ஈடுகட்ட முடியாது. இது அவ்வளவு சீக்கிரம் வராதுமா. 7 ஜென்மம் புண்ணியத்தினுடைய பராபலனால மட்டும்தான் சிவ சிவன்ற வார்த்தை உள்ள நுழையும். சிவன் கோயிலை மிதிக்க முடியும், சிவ சம்பிரதாயத்தை சார முடியும். இல்லைன்னா அவங்கெல்லாம் செய்ய முடியாது. சிவ சிவ என்கிலர் தீவினையாளர், சிவ சிவ என்றிட தீவினை மாலும், உடனே அழிஞ்சு போயிடும் சிவ சிவனா. இது இப்ப இல்லப்பா, அப்பெல்லாம் கால் கை தெரியாத பட்டதுன்னா என்ன பண்ணுவாங்க? சிவ சிவன்னுவாங்க. காரணம், அந்த பாவம் அப்பவே அழியுதுன்றது அவங்களுக்கு தெரிஞ்சுது. ஆனா இப்போ சாரி, ஆனா அப்பெல்லாம் தப்புன்னா ஒரு தப்பு அப்பவே கழியணும்னா சிவசிவன்ற வார்த்தை மட்டும்தான். அப்ப அந்த சிவசிவன்ற வார்த்தை பாவத்தை அழிக்குது. சிவசிவன்ற வார்த்தை நமக்கு சிவகதியை கொடுக்குது. சிவசிவன்னு சொல்லும் பொழுதே நமக்கு உயர்ந்த அந்தஸ்தில் கொண்டு போய் நிறுத்துதுன்ற மந்திரத்துக்கு உண்டான பிரம்மமே முதலாகியவன். படைச்ச பிரம்மாவனை கும்பிட்டு என்ன பண்ண போற? அடுத்தடுத்து பிறக்க ஆசையா? இந்த வாழ்க்கை வாழ்த்த விட நம்மளுக்கு அப்படின்னு சலிக்கிறவங்க தான் ஜாஸ்தி. ஏண்டாயப்பா இந்த என்ன இந்த படைப்பு படைச்சிட்டேன்னு தெரியலையே, அந்த பாடாலப்பன் பிரம்மதேவன் படைச்ச எழுத்து இது. அவன் சரியா எழுதியிருந்தா சீர். இது வரலும் பிரம்மனை நிந்திக்காதவங்க இருக்கிறாங்களா? எனக்கு இந்த பிறப்பை ஏன் தான் கொடுத்தானோ சரியில்லை. ஏன்னா வாழ்க்கையில நிம்மதின்றதை விட சலிப்புன்றது தான் அதிகமாக மக்களாண்ட சூழப்பட்டிருக்குது.
இந்த சலிப்பு பிரம்மனால சிருஷ்டிக்கப்பட்ட ஒன்று. ஏன்னா விதி நியமிக்கப்பட்டாச்சு. அந்த சலிப்பும் துன்பமும் தீரணும்னா அவனை ஒருத்தன் படைச்சான், அவன் தான் சிவம். அப்ப அவனை கும்பிட்டாதான் இந்த கஷ்டம் தீரும். நீ பிறக்கணுமா, அப்ப நீ பிரம்மாவை கும்பிடு. நாமெல்லாம் பிறவாத இன்ப அன்பு வேண்டவங்க. ரெண்டாவது நமக்கு பிறப்பும் வேணாம் இறப்பும் வேணாம். இக பரம்னு சொல்லக்கூடிய ரெண்டு சுகத்தையும் கொடுக்கக்கூடியது சிவம் மட்டும்தான். ஆகையினால நான் பிரம்மாவை கும்பிடுறேன் விஷ்ணுவை கும்பிடுறேன்னா இந்த செல்வம் சங்க நிதி பதும நிதி இரண்டும் தந்து, இந்த ரெண்டு நிதியும் குபேரனுக்கு கொடுத்தவர் யாரு? சிவபெருமான் கொடுத்து வடதிசைக்கு தன்னுடைய நண்பனாகிய குபேரனை அங்க வைக்கிறார் அவரு. அப்போ ஐஸ்வர்யங்களுக்கெல்லாம் அதிபதியாகிய அவனையே இவர் தான் நியமானம் பண்றாரு. நவக்கிரகங்களை பிரதிஷ்டை பண்றாரு. பிரம்மா வணங்கினது பிரம்மபுரீஸ்வரம், பிரம்மா வணங்கினது விஷ்ணு, ராமர் வணங்கினது ராமேஸ்வரம், கிருஷ்ணர் வணங்கினது சீர்காழி, தசாவதார மூர்த்தங்களும் பரசுராமர் பூஜை பண்ணது திருப்பாச்சூர், வாமனர் பூஜை பண்ணது திருமாணிக்குழி, மச்சம் பூஜை பண்ணது மச்சேஸ்வரம், கச்சம் பூஜை பண்ணது திருக்கச்சூர், பரசுராமர் இப்படி எல்லா மூர்த்தங்களும் பூஜை பண்ணுச்சு. அம்பாள் பூஜை பண்ணது காமாட்சி அம்மன் கோயில் இருக்குது எங்க? காஞ்சிபுரம். முருகர் பூஜை பண்ணது திருமுருகன்பூண்டி, விநாயகர் பூஜை பண்ணது கணபதீஸ்வரம், நவக்கிரகங்கள் பூஜை பண்ணுது. எல்லாரும் பூஜை பண்ற சாமியை நான் கும்பிடுறது தப்புன்னா அவன் தான் கெட்டு போறான், உனக்கு என்ன கஷ்டம் இருக்கு? அவங்கெல்லாம் என்ன பண்றாங்கம்மா, வார்டு மெம்பருங்களை நம்புறாங்க. நீ நேரடியாக முதலமைச்சர் பிரைம் மினிஸ்டர் லெவலுக்கு போயிட்ட, நீ ஏன் கஷ்டப்படுற? ஆகையினால நாமெல்லாம் கொஞ்சம் அந்தஸ்து சொல்றதுக்கே அதிகாரம் ஒன்றும் இல்லை சிவனடியார்ன்றதுக்கு, அது கிடைச்சிக்குது உனக்கு. இதை கலக்கிறாங்க அவங்க வந்து புரியலன்னா அது அவங்களுடைய அறியாம. மணிவாசக சொல்றாரு, இந்த அருளை யார் பெறுவார் அச்சோவே, இந்த அருளை யார் பெறுவார் அச்சோவே, அயலார் பெறுவாரோ? இந்த சுகத்தை மற்றவங்க அனுபவிக்க முடியாது. ஆகையினால இந்த சிவநெறின்ற சம்பிரதாயத்தில் வர்றதுக்கு அவங்க அதில் நுழைஞ்ச பிற்பாடு தெரியும் விஷயம். எல்லாரும் வணங்கின ஒரு தெய்வத்தை வணங்குறது அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தா விடமாட்டாங்க. நான் என்ன சொல்றேன், ராமர் தெய்வம் இல்லையா? அவர் ஏன் பூஜை பண்ணணும்? அவரே அவருக்கு பண்ணிக்கலாமே. பண்ணலாமா கூடாதா? இதுகாரும் சேர்ந்தறியாத கை. இந்த இடத்துல சிவம் பூஜை பண்ணி இவங்களை வணங்குச்சின்னு எதனா ஒரு கோயில் தமிழகம் இந்தியாவில் எதனா ஒரு கோயில், அது யாரையும் வணங்க வேண்டிய அவசியம் இல்லை. அதைத்தான் வணங்கி அத்தனை பேரும் அனுகூலம் பெறுறாங்க. நம்ம திருவாசகத்தில் ஒரு பாட்டு வரும், வாழ்த்துவதும் அந்த வானவர்கள் தாம் வாழ வாழ்த்துவதும் வானவர்கள் தாம் வாழ. அந்த வானவர்கள் எல்லாம் தலை தாழ்த்தி சிவமே உன்னை வணங்குவது அவர்களெல்லாம் உயர்ந்து தம்மை எல்லாரும் தொழ வேண்டி. அந்த வானவர்களை தொழுது பலன் பெறணும் இல்லையா, அதுக்காக அவங்க வணங்குறாங்க. நாம வணங்குறது இந்த பாழ்த்த பிறப்பை அறுத்திடுவாய், பழா போன இந்த பிறப்பை நீ அறுத்திடுவ அப்படின்ற ஒரே நம்பிக்கையினால நான் உன்னை வணங்குறேன் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. நாம என்ன பண்ணணும்? இதை வணங்கணும், அதை வணங்கணும், இதை வணங்கியிருந்து விட்டுட்ட இது கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்னா, சிவத்துக்காக நான் ஒரு கஷ்டப்படுறேன்னா சந்தோஷமா படுறேன். நான் சிவநெறிக்கு வர்றதுக்கு முன்னாடியே கஷ்டப்பட்டு தான் வந்தேன். இதில் வந்து ஒன்றும் கஷ்டத்தை நான் அனுபவிக்கல. இது நிவர்த்தனை ஆகிறதுக்கான வழின்றது தெரியல. நீ முன்ன செய்த கர்மாவினுடைய பயனை இப்போ அனுபவிக்கிற. நன்றும் தீதும் பிறன் தர வாரா, நீயே பார்த்து வரவழைச்சிக்கிட்டது. அவர் பார்த்து பொறுமையாக அடக்கிறவரில் நீ அதை அமைதியாக தான் இருந்து அந்த அனுகூலத்தை பெற்றாகணும். சிவா திருச்சிற்றம்பலம்.